ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு அதிமுகவில் பெரியகுளம் பதினெட்டாவது வார்டு பிரதிநிதி, வார்டு செயலாளர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு நகராட்சி தலைவர் என கட்சிக்குள் பன்னீர்செல்வம் படிப்படியாக வளர்ந்தவர். இரண்டாயிரமாம் ஆண்டு மாவட்ட செயலாளர் பதவியை அம்மா தந்தார்கள். இரண்டாயிரத்து ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் பெரியகுளம் தொகுதி வேட்பாளராக அறிவித்தார்கள். தேர்தலில் வெற்றி பெற்று வருவாய்த்துறை அமைச்சராக ஆனேன். மூன்று மாதங்களுக்கு பிறகு அம்மாவுக்கு சோதனை வந்தபோது தமிழக முதலமைச்சராக அம்மாவால் நியமனம் செய்யப்பட்டேன். இது opanneerselvam சொன்ன வார்த்தைகள். இரண்டாயிரத்து பதினொன்றில் சட்டமன்ற தேர்தலில் AIADMK ஆட்சியை பிடிக்கிறது. நிதியமைச்சராக உருவெடுக்கிறார் OPS. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மீண்டும் jayalalitha சொத்து குவிப்பு வழக்கில் கைதாகிறார். அப்போது மீண்டும் தமிழக முதல்வராகிறார் பன்னீர்செல்வம். மீண்டும் இரண்டாயிரத்து பதினாறில் ஆட்சியை பிடிக்கிறது AIADMK. jayalalitha இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி உடல்நலக்குறைவால் சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கிறார். நள்ளிரவில் மூன்றாவது முறையாக மீண்டும் பன்னீர்செல்வம் முதல்வராகிறார். வர்தா புயலில் சிறப்பாக பணியாற்றியது, கிருஷ்ணா நதிநீருக்காக சந்திரபாபு நாயுடுவை சந்தித்தது, ஜல்லிக்கட்டுக்காக டெல்லி வரை சென்று சிறப்பு சட்டம் இயற்றியது என்று அப்போது பன்னீர்செல்வத்தின் மீது மக்களிடம் நன்மதிப்பும் இருந்தது.